இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அமலாக்கத்துறை விசாரணைக்கு பின் பல நிறுவனங்கள் பாஜகவுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை கொடுத்திருப்பதாக எழுந்த குற்றச்சாட்டிற்கு மத்திய நிதியமைச்சர் Nirmala sitharaman பதிலடி கொடுத்துள்ளார். இது குறித்து பேசிய அவர், அமலாக்கத்துறை விசாரணைக்கு பிறகு தனியார் நிறுவனங்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஆளும் கட்சிக்கு நிதி அளித்தார்கள் என்பது ஒரு அனுமானம் மட்டுமே. அவர்கள் பாஜகவுக்கு மட்டுமே நிதி அளித்தார்கள் என்று உங்களால் கூற முடியுமா? அமலாக்கத்துறை விசாரணைக்கும் ஆளும் கட்சி பெற்ற தேர்தல் நிதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அரசியல் கட்சிகள் நிதி பெறக்கூடாது என்று யாரும் சொல்ல முடியாது. தனியார் நிறுவனங்கள் நிதி வழங்குவதற்கு தயாராக இருக்கும் போது அதற்கேற்ற சட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும். தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை உச்சநீதிமன்றம் ரத்து செய்ததிலிருந்து சில பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் தேர்தல் நிதி தொடர்பான சட்டங்கள் உருவாக்கப்படும் போது கடந்த காலத்தில் கிடைத்த பாடங்களை கொண்டுதான் வெளிப்படைத்தன்மையுடன் புதிய நடைமுறைகளை உருவாக்க முடியும் என்றார்.